வணக்கம் தமிழச்சி. இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால், லண்டனில் ஒரு பெண்ணொரு ஆளை 17 முறை குத்தி கொலை செய்திருக்கிறார் அவருடைய கணவர். என்ன காரணம் வாங்க பார்க்கலாம். அதற்கு முதல் இந்த வீடியோக்கள் எல்லாம் ஒரு வலைத்தளங்களில் வந்த செய்தி தான். நிறைய வலைத்தளங்களில் வந்த செய்திகள்லாம் ஒரு விழிப்புணர்ச்சிக்காண்டி இந்த வீடியோ போடுகின்றேன். வாங்க போய் எப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு வந்து யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் வதிப்பிடமாகவும் லண்டனை வதிப்பிடமாக கொண்டு வாழ்ந்து வந்தவர்கள் வரும்போது இரண்டு பேருக்கும் சண்டை வந்துவிட்டது. அதிலும் வேறு கணவர் வந்து பயங்கர குடி போதையினால் என்ன நடந்துக்கிறதுன்னு சொன்னால், கணவரை வந்து தன்னால் வெட்டு வீட்டுக்கு வெட்டிருக்க இல்லாதன்னு சொல்லி அந்த லண்டன் யாழ்ப்பாணத்து பெண் என்ன செய்திருக்கிறான்னு சொன்னால், அவருக்கு வந்து கொண்டு போலீஸில் கொடுத்துட்டார். கொடுத்து அது போலீஸு வந்து இவைய வந்து இந்த பிள்ளை அதுக்கு அந்த லண்டன் அந்த கொலை செய்த 17 குத்து குத்தின வாண்ட பிள்ளைகள் 3 பொம்பளை பிள்ளைகள், இவர்களுக்கு 3 பொம்பளை பிள்ளைகள். அப்போது என்ன செய்தால், மூத்த பொம்பளை பிள்ளையை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி போலீஸ் வந்து சொல்லி இருக்கின்றது. அது இப்போவும் எங்கேயும் அப்படித்தான் நடக்கின்றது. ஏன்னு சொன்னால், பெண்களுக்கு இப்படி எதுவும் தொந்தரவு கொடுத்தால் அல்லது கொடுமைப்படுத்தினால் அப்படி இருந்தால் யூரோப் அல்ல வெளிநாடுகளில் பிள்ளைகளையும் பார்க்கக்கூடாது, அந்த ஏரியாக்கே போகக்கூடாது. நீங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு அளவு இடம் கொடுத்து பின்ன இந்த ஏரியாவுக்குள்ளே நீங்கள் வரக்கூடாதுண்டு. ஆனால் இவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், இவர் வந்து குடிதான். அதான் பார்த்தீங்களா, குடும்பம் என்றது என்ன நடந்துக்குது, குடியால் இவ்வளோ எல்லாம் நடக்கின்றன்னு பார்த்தீங்களா. அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், வா என்ன செய்திருக்கிறார்னா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு ரெண்டாவது பிள்ளைக்கு பூப்புனித நீராட்டு விழா நடத்தியிருக்கிறார். அப்போது வந்து எல்லோருக்கும் சொல்லிக்கிறார், ஆனால் கணவனுக்கு சொல்லவில்லை. அப்போ அதிலேயும் அவருக்கு ஆத்திரம் வந்து விட்டது. அந்த ஆத்திரம் தாங்க இல்லாமல் பின் பிள்ளைகளில் சில சில விஷயங்கள், சில சில பிறந்த நாட்கள் கொண்டாட்டங்கள் அதுகளுக்கெல்லாம் கணவருக்கு சொல்லாமல் விட்டிருக்கிறார். அப்போது என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னால், இது எல்லாத்துக்கும் அவருக்கு வந்து பயங்கரமாக ஒரிஷாயி பயங்கர கோபமாகி என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னால், போய் கத்தி வாங்கிக்கிறார், கயறும் வாங்கிக்கிறார். கத்தி வாங்கி பெரிய கத்தி ஒன்றை வாங்கி அதை முகமூடி போட்டு கத்தி வாங்கி கொண்டு வந்துக்கிறார். பிரித்தானியாவில் ஒரு பெரிய ஒரு சொப்பில் அங்கே வாங்கி கொண்டு வந்து என்ன செய்திருக்கிறார் என்றால், இவா வந்து கோஸ்ட் ஃபுட் என்கின்ற கடையில், லோ காஸ்ட் ஃபுட் என்ற கடையில் வேலை செய்து கொண்டிருந்திருக்கிறார். அப்போது அங்கே கஸ்டமர் ஒரு தரம் இல்லாத நேரத்தில் பார்த்து என்ன செய்திருக்கிறாருண்டா, 17 தரம் தன்னுடைய ஆத்திரம் தீர் மட்டும் குத்தி இருக்கிறார். குத்தி வெட்டி இருக்கிறார். வெட்டின உடனே அது என்னென்னா அது கமராவில் பதிவு செய்திருக்குது. அந்த கடையில் இருந்த கமரா பதிவு செய்திருக்குது. அதற்கு பிறகு போலீஸ் வந்து இவரை அரெஸ்ட் பண்ணியிருக்குது. ஆனால் என்ன இவர் சொல்லிக்கிறாருன்னு சொல்லிச்சுன்னா, தன்னை எந்த ஒரு திருமணங்களோ அல்லது வைபவங்களோ மற்றது தன்னுடைய வீட்டில் நடக்கிற கொண்டாட்டங்களோ எதுக்கும் தன்னை சேர்ப்பதில்லை. அந்த சேர்க்காத காரணத்தால் நான் வந்து கொலை செய்தேன் ஆண்டு. பார்த்தீங்களா, யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து என்ன நடக்கிறதுன்னு பாருங்க. குடும்ப தகராறுகள் நடந்து பிள்ளைகள், அதுக்குள்ள 3 பொம்பளை பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்ன ஆகும் என்று சொல்லி கொஞ்சமும் யோசிக்கிற சில ஆண்கள் வந்து குடி போதையில் என்ன நாங்கள் செய்கிறோம், வீட்டில் என்ன செய்கிறோம், பிள்ளைகளை கவனிக்கணும் என்று எண்ணம் இல்லை. மற்றது வந்து தாங்கள் வந்து சாப்பிட்ட காணும், தாங்கள் வந்து வேலைக்கு போனால் காணும், தாங்கள் வந்து எல்லாம் செய்தால் காணும், ஆனால் பிள்ளைகள் எப்படி இருக்கின்றார்கள் என்ற ஒரு சிந்தனை இல்லை. சில ஆண்களிடம் இருக்கின்றது, நிறைய ஆண்களிடம் இருக்கின்றது. இப்போ குடிபோதையில் தான் நிறைய ஆண்கள் தங்களுடைய லைஃப்பை வந்து லொஸ்ட் ஆகி நல்ல அழகான லைஃப். யாழ்ப்பாணத்தில் இருந்து வரும்போது இவ்வளவு காசுகளை கட்டி வந்து இங்கே வந்து எதற்காக இவ்வளவு கொடூரமான கொலை, அதுவும் ஒரு பெண்ணை வந்து 17 முறை குத்தி இருக்கிறாருன்னா அப்போ இவருடைய எப்படி அந்த மது எப்படியெல்லாம் செய்துக்குது பார்த்தீங்களா. நன்றி, வணக்கம்.